பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு சத்ருவானவன் தடை பண்ணி வைத்திருக்கிறானா? எத்தனையோ நன்மைகள் வரவேண்டியது இருக்கிறது, ஆனாலும் அந்த நன்மைகள் என் கரத்தில் வரவில்லையே, மாற்றான் அந்த நன்மைகளை பறித்து கொண்டு போய்விடுகிறானே. ஆண்டவரே, எனக்கு வேண்டிய நன்மைகள் எப்பொழுது என் கரத்தில் வந்து சேரும் என்று தேவ சமூகத்தில் காத்து கிடக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு நன்மைகளை செய்து தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், 1 சாமுவேல் 24ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் உனக்கு நன்மை செய்வாராக. வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் உனக்கு நன்மை செய்வாராக. ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்கள் குடும்பத்தில் நன்மை செய்யும் தகப்பனாய் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேக ஜனங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். தேவ சமூகத்தில் அமர்ந்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. வரவேண்டிய நன்மைகளை தடைப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய சத்ருவானவனுடைய போராட்டம் குடும்பத்தில் அதிகமாய் காணப்பட்டு கிடக்கிறது. அநேக நன்மைகளை இவர்களுக்கு யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி பறித்து கொண்டு போகக்கூடிய அநேக விரோதிகள் இருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்காக நான் யுத்தம் பண்ணுவேன், நான் அந்த நன்மைகளை உங்கள் கரத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கிறார். எனக்கு யார் இருக்கிறார், என்னை யாரும் சேர்த்து கொள்ளாதபடி ஒதுக்கி வைத்திருக்கிறார்களே, உன்னிடத்தில் ஒரு மேன்மையும் இல்லை, வளர்ச்சியும் இல்லை, உன்னிடத்தில் இருந்து எந்த நன்மையும் எங்களுக்கு கிடைக்காது, நீ எளியவன் சிறுமைப்பட்டவன் என்று சொல்லி உன்னை ஓரமாய் ஒதுக்கி வைக்கிறார்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், ஒதுக்கப்பட்ட கல்லுதான் மூலைக்கு தலைக்கல்லாய் ஆனது போல ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், யார் யாரெல்லாம் ஒதுக்கி வைத்தார்களோ அவர்கள் உன் பக்கத்தில் வருவார்கள், அவர்கள் உன்னிடத்தில் வந்து சேருவார்கள், உனக்கு உண்டான நன்மைகளை நான் சேர்த்து தருவேன், நீ என் பாதபடியில் வந்து அமர்ந்திரு, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன் தகப்பனாய் இருக்கிறேன், தாவீதின் குமாரனே என்று கேட்டவனுக்கு ஆண்டவர் ஒரு நன்மையை கொடுத்தார். எல்லாரும் அவனை அதட்டினார்கள். நீ சத்தம் போடாதே, நீ அமைதலாய் இரு என்று சொன்னபோதும் அவன் கேட்காமல், என் தேவனை கூப்பிடுவதற்கு நான் யாரையும் பார்க்க வேண்டாம், அவரை கூப்பிட்டால் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நன்மை கிடைக்கும் என்பதை அறிந்த பர்திமேயு குருடன், சாலை ஓரத்தில் பிச்சை எடுத்து கொண்டிருந்த குருடன் ஆண்டவர் வருகிறார் என்பதை அறிந்து அவன் சத்தமாய், உரத்த சத்தமாய், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கேட்டபோது அந்த சத்தத்தை தாண்டி ஆண்டவருக்கு போக முடியாதபடிக்கு அதே இடத்தில் அவனுடைய சத்தம் நிறுத்தி அவனை பார்த்து, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு, நான் ஆண்டவரே பார்வையடைய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று ஒரே ஒரு வார்த்தையைத்தான் அவன் சொன்னான். அவனுக்கு ஆண்டவர் நன்மையை கொடுத்து, பார்வை என்கிற நன்மையை கொடுத்து அவனுடைய கண்களை திறந்து வைத்தவர் இன்றைக்கு உங்கள் குடும்பத்தை பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய நன்மைகள் அடைக்கப்பட்டிருக்கிறதா? இருளுக்குள் கிடக்கிறதா? நீங்கள் தேவனை நோக்கி கூப்பிட ஆரம்பிக்கும் போதே அந்த அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படும் என்று ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் தான் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், உம்முடைய சமூகத்தில் காத்து கிடக்கிறேன், எனக்கு வரவேண்டிய நன்மைகள் எல்லாவற்றையும் சத்ருவானவன் தடைபடுத்தி வைத்திருக்கிறானே, அதிகமாய் பிரயாசப்படுகிறேன், எனக்கு அவர்களோடு போராட முடியவில்லை, எனக்கு அவர்களோடு எதிர்த்து நிற்க முடியவில்லை, நான் போய் கேட்டால் என்னை விரோதியை விரட்டுவது போல என்னை துரத்தி விடுகிறார்கள், அவமானப்படுத்தி விடுகிறார்கள், வெட்கப்படுத்தி விடுகிறார்கள், நான் கூனி குறுகி உம்முடைய சமூகத்தில் வந்து காத்து கிடக்கிறேன் அல்லவோ ஆண்டவரே, என் குடும்பத்துக்கு வேண்டிய அந்த நன்மையை தேவன் பெற்று தாங்கேன்னு சொல்லி அநேகர் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து முகமுகமாய் அவரையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் உருவாகி கொண்டிருக்கக்கூடிய சத்துருக்களை நான் அதம் பண்ண போகிறேன், நீ அவர்களை தேடியும் காணாதிருப்பாய், அவர்கள் லட்சை அடைவார்கள், அவர்கள் இனி உன் பக்கம் வருவதில்லை. உனக்கு வேண்டிய நன்மைகளை யார் தடுத்து வைத்திருக்கிறார்களோ அவர்களை தட்டி தூக்குவதற்கு நான் இன்றைக்கு உன் பக்கத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். அவர்களுடைய இருதயத்தை நான் தொடப்போகிறேன், அவர்கள் உன் கரத்தில் கொண்டு வந்து சேர்ப்பார்கள் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் உனக்கு நன்மை செய்வாராக என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. அந்த வார்த்தையை நாங்கள் பிடித்து கொண்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில் நன்மை செய்யணும். ஆண்டவர் நன்மை செய்தால் ஒழிய எங்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்வு வரும். அவர் தராத உயர்வு எங்கள் வாழ்க்கையில் வர முடியாது. அதனால தான் யாக்கோபு சொன்னான், ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடமாட்டேன் என்று சொன்னது போல ஆண்டவரே நாங்கள் இன்றைக்கு உம்முடைய சமூகத்தில் கேட்கிறோம், நீர் அந்த நன்மையை எங்களுக்கு கரத்தில் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த ஆசீர்வாதத்தை எங்கள் குடும்பத்தில் தாங்கப்பா, அந்த ஜெயத்தை எங்கள் குடும்பத்தில் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை விட்டு விலகாத தேவன், எங்களோடு கூட இருக்கக்கூடிய தெய்வம். நாங்கள் உம்மையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம். தெய்வீக பிரசன்னம் எங்களை ஆளுகை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காய் ஸ்தோத்திரம். தேவ கிருபை எங்கள் குடும்பத்தில் வெளிப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவன் ஆசீர்வதித்து அவர்கள் கரத்தில் நன்மையை கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.